எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு நான்கு, கல்வியே தெய்வம். பயிற்சி எண் நான்கு புள்ளி நான்கு. பத்தியைப் படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன்.
இந்தியாவின் தென்கோடியில் உள்ள அழகான கடற்கரை நகரம் கன்னியாகுமரி. மூன்று கடல்கள் ஒன்றாக சேரும் இடம் இதுவே ஆகும். இது ஒரு சுற்றுலா தலம். இங்கு அதிகாலையில் கதிரவன் தோன்றும் காட்சியும் மாலையில் கதிரவன் மறையும் காட்சியும் கண்கொள்ளா காட்சிகளாகும். வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் ஆகிய மூன்று கடல்களும் சேருமிடமாக இக்கடற்கரை அமைந்துள்ளது. இந்த மூன்று கடல்களின் நீரும் நிறங்களால் வேறுபடுகின்றன. இது ஒரு புதுமையான வியப்பான நிகழ்வு. கடலின் நடுவே உள்ள பாறையின் மீது விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைந்துள்ளது. திருக்குறளை எழுதிய திருவள்ளுவரை போற்றும் வகையில் நூற்று முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தென்கோடியில் உள்ள அழகான கடற்கரை நகரம் கன்னியாகுமரி. மூன்று கடல்கள் ஒன்றாக சேரும் இடம் இதுவே ஆகும். இது ஒரு சுற்றுலா தலம். இங்கு அதிகாலையில் கதிரவன் தோன்றும் காட்சியும் மாலையில் கதிரவன் மறையும் காட்சியும் கண்கொள்ளா காட்சிகளாகும். வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் ஆகிய மூன்று கடல்களும் சேருமிடமாக இக்கடற்கரை அமைந்துள்ளது. இந்த மூன்று கடல்களின் நீரும் நிறங்களால் வேறுபடுகின்றன. இது ஒரு புதுமையான வியப்பான நிகழ்வு. கடலின் நடுவே உள்ள பாறையின் மீது விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைந்துள்ளது. திருக்குறளை எழுதிய திருவள்ளுவரை போற்றும் வகையில் நூற்று முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. என்ன குட்டிச்செல்லங்களா, பத்திய படிச்சுட்டோம். பத்தியோட பொருள் புரிஞ்சிருச்சு தானே? கீழே கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்க தயாராயிட்டீங்களா? வாழ்த்துக்கள் குட்டிச்செல்லங்களா.